ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் 1/4 கப் பாசிப்பருப்பை ஒரு 15 மினிட்ஸ் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் இப்போது நான் 2.5 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, தேவையான அளவு உப்பு, 1லேருந்து 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ட்ராப் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு செஞ்சுக்கலாம். ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பு, தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம கரண்டியாலேயே லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளிப்பை இதில் ஆட் பண்ணிடலாம். For more recipes, please subscribe my channel. Thank you.